எடுத்து நாங்கள் எல்லாம் வாடகைக்கு எடுத்து எல்லாம் எங்களோட நேர்களுக்காக வேண்டி நாங்கள் பலாயிரக்கணக்கான ரூபா பெருமதியான கணக்கில் கொடுத்து இதை எடுத்து வச்சிருக்கோம்.
ம். ஓ ஆ
ஒரு நாள் வாடகை நாங்கள் எத்தனை மணிக்கு வரோம், என்ன மாதிரி செஞ்சாலும் ஒரு தரம் போய் வர்றதுக்கு ஒரு வாடகை ஒன்று எடுப்பாங்க.
வாடகை வாடகைன்னா வாடகை.
வாடகை வாடகைன்னு சொல்லிச்சுன்னா வாசம் அதுக்கெல்லாம் பாருங்க, வாசம் அதுக்கெல்லாம் பாருங்க, வாசம் அதுக்கெல்லாம் பாருங்க.
ஆ ஆ ஓ ஓ ஓ
தொலைந்து போனது மைக்கனால் மீட்டெடுத்து வந்ததெல்லாம் இருக்கு. அந்த இடமெல்லாம் மைக்கனால் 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 தான் அடுத்த நாள்.
மைக்க மைக்க நாளா மைக்க மைக்க நாளா மைக்க மைக்க நாளா அடுத்த
நாங்கள் இதெல்லாம் தம்பலகாம குடான்னு சொல்லுவாங்க. இதைத்தான் நாங்கள் ஆரம்பத்தில் ரெண்டு மூணு இடங்கள்ல சொல்லியிருக்கோம் தம்பலாம குடாவை.
ஓ
இந்த தம்பலாம குடாவின் ஊடாக சென்று நாங்கள் அந்த செவத்த பாலத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
ஆ நீங்கள் திரும்பவும் அபாயகரமான ஒரு வழியை தேர்ந்தெடுக்கிறீங்க.
எந்தெந்த பகுதி, அது எப்படியான இடம், ஓ தொடர்ச்சியாக நாங்கள் இப்படி தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஏ ஓ
அதாவது அபாயகரமான ஒரு விஷயத்தை தான் காட்டிட்டு இருக்கோம் ஆரம்பத்தில்.
கொஞ்சம் நில்லுங்க. எங்கே எங்கே வலிக்கிட்டீங்க?
இது இன்றைக்கி எங்களோட Nathee telivision நேயர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடத்தை காட்டுறதுக்காக வேண்டி நாங்கள் எவ்வளோ சிரமத்துக்கு மத்தியில் பாருங்கள். இது வந்து தோணியை எடுத்து செல்கிற துடுப்பு.
ஆ, இதைத்தான் துடுப்பு.
துடுப்பு அதை நம்மளோட வட்டார வழக்கில் சொல்கிறான்னு சொல்லிச்சுன்னா சவல் சவல்னு சொல்லுவாங்க.
சவல்
இதில் இது ஊடாகத்தான் நாங்கள் இப்போ இது இருக்கீங்க ஒரு ஒரு ஏழு அடிக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுன்னு இதை வச்சு தான் பயன்படுத்தி நாங்கள் மிக முக்கியமான ஒரு இடத்தை உங்களுக்கு காட்ட போகிறோம்.
இது எத்தனை அடி நீளமாக இருக்குங்க? நீங்கள் ஓ காட்ட போகிறீங்க.
காட்டுறது மிக நீண்ட நாளைக்கு அப்புறம் நாங்கள் இதை காட்டுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று எங்களுக்கு கிடைச்சிச்சு.
ஓ சரி.
நாங்கள் இப்போ மோட்டர் பைக்கில் போயிட்டு திரும்ப வாங்க எங்களை மோட்டர் பைக்கையும் காட்டுவோமே.
ஆ ஓ ஓ அப்போ நானும் வந்து பார்க்குறேன் உங்களோடனா.
ஆ ஆ பாருங்கள், இதில் போயிட்டு நாங்கள் இதை கொண்டு அங்கே வச்சு இதை பண்ணி நாங்கள் இப்போ இன்னும் நிறைய காட்டு இருக்கு.
ம் ஓ வெரி குட். ஆ
வந்து அதால் போய் சிவத்த படத்தை பார்த்துக்க மாட்டாங்க,
ஆ
சந்தர்ப்பம் இல்லை. லாஸ்ட் இதுவரையிலையும்.
இங்கே வந்துட்டோம். இந்த சவலை நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க.
பைக்கை போட்டுட்டு போக போகிறோம். நேரத்தோட செல்லுப்படலை. ஏன்னா
அது பிரச்சனை இல்லை. அது நம்ம அழகா அந்த மாதிரி
ஆள் கொஞ்சம் லுக்காக தான் இருக்காருண்ணா. ஆ ஆ ம்
எங்களோட இவர் யாருன்னு சொல்லிச்சுன்னா எங்களோட கல்லறப்பு பகுதியில் கல்லறப்பை நாங்கள் ஒரு வீடியோவாக எடுத்திருந்தோம்.
ஓ
அது உறுதுணையாக இருந்த ஒரு வழிகாட்டி தான் அவர்.
இன்றைக்கு அவங்களையும் எடுத்துக்கிட்டு போகிறது தான் ஐடியா. ஆனால்
ஒரு முக்கியமான தேவையான பயணம் ஒன்று இருக்கிறதுல அவங்களுக்கு
ஒன்றும் செஞ்சுக்கலாம் போயிட்டு போகிறார். நம்மளை விட்டுட்டு ஓடிட்டாரு. நம்ம ஓடி போய் எடுத்து பிடிப்போம். இப்போது வெள்ளிக்கிழமை சரியா ரெண்டரை மணிக்கு, பிற்பகல் ரெண்டரை மணி பயணிக்கிறோம். இந்த கடலில் தான் போய் என்ன பார்க்க போகிறோன்ட்டு எனக்கு தெரியாது. அவர்கிட்ட தான் கேட்போம், நம்மளோட தொகுப்பாளர் என்ன சொல்கிறாருன்னு.
வந்து இப்போ என்னண்டா இது இல்லை, இது சும்மா ஒரு இதுக்கு வச்சிருக்காங்க.
ம்
இது சரி வராது, இது இப்படி இருக்கணும் கொஞ்சம் நேரம்.
ஆ
இது கிட்ட வராங்க தலையில் அடிபட்டுரும். இதுதான் எங்கட
இது என்ன இப்படி வசதிப்பட்டீங்க?
இந்த தோணியை எடுக்கிறதுக்குரிய ஒரு இடத்தை நாங்கள் உண்டாக்கியிருக்கோம்.
ஓ
நாங்கள் இப்போ விஷயத்தை சொல்கிறோம் என்னன்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் செவத்த பாலத்தவங்களுக்கு நாங்கள் அதன் ஊடாக போய், அதாவது வீதியின் ஊடாக கொண்டு போய் காட்டியிருப்போம்.
ஓ
இப்போ நாங்கள் கடலின் ஊடாக போயிட்டு, அதாவது ஒரு ஒரு குறு சிறிய ஆறு இது, கடல் என்று சொல்கிறத விட ஆறு.
ஆ
இது வந்து தம்பலாகம குடான்னு சொல்லுவாங்க. இதைத்தான் நாங்கள் ஆரம்பத்தில் ரெண்டு மூணு இடங்கள்ல சொல்லியிருக்கோம் தம்பலாம குடாவை.
ஓ
இந்த தம்பலாம குடாவின் ஊடாக சென்று நாங்கள் அந்த செவத்த பாலத்தை நாம இப்போ பார்க்க போகிறோம்.
ஆ நீங்கள் திரும்பவும் அபாயகரமான ஒரு வழியை தேர்ந்தெடுக்கிறீங்க.
எந்தெந்த பகுதி, அது எப்படியான இடம், ஓ தொடர்ச்சியாக நாங்கள் இப்படி தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஏ ஓ
அதாவது அபாயகரமான ஒரு விஷயத்தை தான் காட்டிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் இங்கேருந்து பார்த்தா வழங்கும் ரெண்டாவது கட்டமாக நாங்கள் மொட்டைக்கல் மலையை காட்டியிருந்தோம்.
ஓ
அது அதுக்கு மேலே ஏறி நாங்கள் சில காட்சிகளை சில சில இடங்களை உங்களுக்கு காட்டியிருந்தோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, செவத்த பாலத்தை நாங்கள் உங்கிற Nathee telivision நேயர்களுக்கு மிக நீண்ட நாளைக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு நான்கு வெள்ளிக்கிழமை, நாங்கள் வெள்ளிக்கிழமையில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் எங்களுடைய வீடியோ தொகுக்கிறது வழக்கம்.
ஓ
நான்கு வெள்ளிக்கிழமை நாங்கள் உடுபட்டு ஒரு வேலை பழுகளுக்கு மத்தியில் நாங்கள் செய்கிறது. ஆனால் இருந்தாலும் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் இதன் ஊடாக சென்று அந்த செவத்த பாலம் எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரி இருக்குன்றதை கீழே இருந்து எடுத்து காட்ட போகிறோம் அந்த பகுதியை. அந்த பகுதியில் சில கண்டல் காடுகள் இருக்கு, எல்லையே காண முடியாத காடு.
ஆ
அதில் தான் சிலாக்கள் காணாமக்கிறது, அதாவது காணாமத்து போகிறது இப்படியான
ஆ பயங்கரமான விஷயமா இருக்கே. இப்போ நம்மளே கொண்டு போய் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
இது அண்மை காலங்களில் இந்த நிகழ்வு ஒன்று நடந்தது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு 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 நபர் ஒருத்தர் தொலைந்து போனது, மைக்கனால் மீட்டெடுத்து வந்ததெல்லாம் இருக்கு. அந்த இடமெல்லாம் மைக்கனால் மைக்கனால் தான் அடுத்த நாள் நாங்கள் இதெல்லாம் உங்களுக்கு கட்டாயம் அந்த இடமெல்லாம் காட்ட போகிறோம்.
மைக்க மைக்க நாளா? ஆ, அடுத்த நாள். ஓ ஆ ம்
ஆனால் இன்னொரு விஷயம் ஒன்று, நீங்கள் எங்களுடைய இந்த சேனலை பார்க்குறேன்னு சொன்னால் இந்த அதாவது ஃபேஸ்புக்கின் ஊடாக அதிகமாக நீங்கள் பார்க்க முடியாது.
ஓ ஓ
நாங்கள் ஃபேஸ்புக்கில் வந்து இதில் உள்ள ட்ரெய்லரை மட்டும்தான் நாங்கள் போடுவோம். மிக முழுமையான க இதை பார்க்குறேன்னு சொல்லிச்சுன்னா எங்களோட Nathee telivision சொல்லி யூடியூப் இருக்கு.
யூடியூப்.
யூடியூப்பின் ஊடாக வந்தீங்கன்னா நாங்கள் போட்ட மேலதிகமான எக்கச்சக்கமான வீடியோக்கள் இருக்கு. அவ்வளோதை நீங்கள் பார்வையிடலாம். நீங்கள் முழுமையாக யூடியூப்புக்குள்ளேயே வாங்க, வந்து அதை பார்வையிடுங்கன்றதை எங்களோட நேயர்களுக்கு கட்டாயம் சொல்கிறோம்.
ஓ
இப்போ காட்ட போகிற என்னன்னா, இதான் எங்களை நாங்கள் இப்போ எடுத்திக்கிற சோனி இந்த நிகழ்ச்சி செய்யணுன்றதுக்காக வேண்டி இதை போகலாம்.
இந்த இந்த இதை இதை நம்பி ஆ
இதை வந்து நம்ம இந்தியாவுக்கு கூட போகலைங்க இல்லை, அந்த அளவுக்கு நாங்கள் உறுதிப்பாடு நாங்கள் சுவர்.
ஆ
இது என்னன்னு சொன்னால் இதைத்தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சி செய்யணுன்றதுக்காக வேண்டி இதை எடுத்திருக்கோம், வாடகைக்கு எடுத்திருக்கோம்.
ஆ ஓ ஓ ஆ இது கட்டாயம் காட்டணும் மக்களுக்குன்றதுக்காக வேண்டி.
இப்போ காட்டணும், இதை காட்டணும். என்னன்னா நாங்கள் வாடகை ஒரு நாள் வாடகைன்னு சொல்லிச்சுன்னா அது நாங்கள் அதில் தொகையெல்லாம் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை.
ரொம்ப சிக்கலான நிலையிலேயுமா.
நிலையில இருக்கோம் பாருங்க, நாங்கள் எவ்வளோ கலச இதாக இருக்கோம்னு சொல்லி அப்படி இருந்து நாங்கள் இதை எல்லாம் எல்லாம் செக் பண்ணி எடுக்கணும்.
ம்
அதை எப்படி என்னென்ன மாதிரி செய்கிறன்றதை காட்டுறோம்.
ஓ ஒரு இது உண்மையிலேயே ரொம்ப சிரமமான ஒன்று. இப்போ இதை இதை தயார் நிலைக்கு கொண்டு வரணும். ஏன்னா இதுக்கு இதுக்கு ஆ அப்போ நான் பிடிக்கணும்னா ஆ ஆ ஓ இது ஒரு டெக்னிக் தான்.
இதை நம்ம அங்கே கொண்டு போகணும். இல்லை இல்லை ஒன்றும் செய்ய தேவையில்லை, நீ எதுவுமே செய்ய தேவையில்லை. இதை எந்த வகையில் கொண்டு போகணும் அதை இதை வச்சு
ம்
மச்சான் சந்திப்போம் சந்திப்போம் மச்சான் சந்திப்போம். இது என்னன்னு சொல்லிச்சேன்னா இதுதான் புள்ள கொல்லா,
ம் புள்ள கொல்லா.
புள்ள கொல்லாண்டுவாங்க இதை. புள்ள கொல்லா இது வந்து தாய் கொல்லா, இது புள்ளை கொல்லா,
ஆ இது தாய் கொல்லா, இது புள்ள கொல்லா.
இது புள்ளை கொல்லா.
ம் அது என்ன கொல்லாண்டா?
அது எல்லாம் கொல்லா அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அதாவது தோணிக்கு தான் கொல்லான்னு ஒரு சொல்லணும் இருக்கு. தோணி படகு இதை கொல்லா சொல்லுவாங்க.
ஆ
அப்படி அதாவது கிண்ணியா வட்டார வழக்குல கொல்லா வல்லம் அப்படி சொல்லுவாங்க.
அது தமிழ் சொல்ல வல்லம் கொல்லா.
அப்படி இருக்கு. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க புள்ள கொல்லா.
ம் ஓ ஆ
இதை இப்படி வச்சு இந்த வகையில இதை அவுத்தெடுத்து நாங்கள் எல்லாம் வாடகைக்கு எடுத்து எல்லாம் எங்களோட நேர்களுக்காக வேண்டி நாங்கள் பலாயிரக்கணக்கான ரூபா பெருமதியான கணக்கில் கொடுத்து இதை எடுத்து வச்சிருக்கோம்.
ம் ஓ ஆ
ஒரு நாள் வாடகை நாங்கள் எத்தனை மணிக்கு வரோம், என்ன மாதிரி செஞ்சாலும் ஒரு தரம் போய் வர்றதுக்கு ஒரு வாடகை ஒன்று எடுப்பாங்க.
வாடகை வாடகைண்டா வாடகை.
வாடகை வாடகைன்னு சொல்லிச்சுன்னா வாசம் அதுக்கெல்லாம் பாருங்க, வாடகை அடிச்சுட்டு வாடகை வாடகை கொடுத்து எடுத்துருக்கோம்.
ஆ ஆ ஓ வாடகை வாடகை. ஆ ஒரு நாள் குத்தகை
இப்போ ஒரு நாள் ஒரு நாள் வாடகை கொடுத்து எடுத்துருக்கோம்.
வாடகை.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இதை இதுக்குள்ளே வச்சு திருகணும்
ம் ஆ ஆ அதுக்குள்ளே வச்சு திருகணுமண்ணா.
திருகணும். திருகி இங்கே பாருங்க, இதெல்லாம் எல்லாம் செய்வோம் நாங்கள்.
ம்
எங்களுக்கு வந்து எங்களோட நேர்களுக்கு காட்டணுன்றதுக்காக வேண்டி அப்படியே மட்ட மறையும் இறங்குவோம்,
ம் ஓ ஓ ஓ நேர்களுக்காக எதையும் செய்வோன்றீங்க.
எதையும் செய்வோம். ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க, அது முக்கியம்.
ஓ ஆ
அந்த
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதே மாதிரி
ஓ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதுக்காக வேண்டி தான் அந்த ஒரு ஷேர் பண்ணுங்க, அதுக்காக வேண்டி தான்.
ஷேர் ஷேர் பண்ணுங்க. ஆ ம்
அது பெரிய ஒரு வேலை இல்லை உங்களுக்கு, ஒரு விரலை தொட்டு விடுறது அவ்வளோதான்.
அதால் எந்த லொஸ்ட்டும் உங்களுக்கு வர போகிறதில்ல, உங்களோட ஃபோனும் லோடாக போகிறதில்ல.
வர போகிறது இல்லை, வா ஆக போகிறது இல்லை. எங்களை வளர்த்து விடுங்களேன் பார்ப்போம்.
ஆ ஆ ஓ
அந்த சரி இங்கே பாருங்க. ஆ இப்போ இதையும் கட்டுனேன்.
ஓ
இதே நம்ம என்ன செய்யணும்டா, ஏ ரெண்டு மூணு கட்டமாக போடுவோம்னா இந்த வீடியோவை ஒற்றையாக போட்டு விட்ருவாங்க.
ஓ
என்ன
ஸ்டார்ட் பண்ணி போகப்படுது. இந்த கடலை நோக்கி பயணிக்கிறோம். இதில் தான் நிறைய விஷயம்.
செவத்த பாலத்தை அன்னைக்கு செவத்த பாலத்தை நாங்கள் பாருங்க என்னவெல்லாம் செய்கிறோம்னு.
ஓ
இந்த தோணியை இயக் இயக்குறது நான் தான், அதெல்லாம் ஒரு சிறப்பு.
ஓ இவரே ஒரு சகலகலா வல்லவன், மாஷா அல்லாஹ்.
இந்த தோணியை இயக்கி நாங்கள் இதை கொண்டு போயிட்டு பாருங்க என்னவெல்லாம் செய்கிறோம்னு சொல்லி. இந்த இப்போ செவத்த பாலத்துக்கு கீழே போகணும் செத்த நேரத்தில். இன்ஷா அல்லாஹ் அந்த இடத்துக்கு போய் சேருவோம்.